பாசமிகு பார்வையாளர்களே, இன்று உலக அரசியலிலே மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் தகவல்கள் எல்லாம் குவிந்து வருகின்றன. சிரியா, தென்கொரியா, அமெரிக்க ஜனாதிபதியினுடைய லீலைகள் இவைகளெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கி வருகிறது. சிரியாவில் நடந்ததை பற்றி ஊடகங்கள் ஏராளமாக எழுதி குவிக்கின்றன. அங்கு நடந்தது என்ன? சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத் அரசு நீக்கப்பட்டு அவர் தலைமறைவாக ஓடிவிட்டார். அவருக்கு பாதுகாப்பு கொடுத்த ரஷ்ய இராணுவம் அங்கிருந்து விலகியது. சிரியாவுக்கு உள்ளே நுழைந்த சில ஆயுத குழுக்கள் கைப்பற்றிவிட்டன என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்காவும் ஒரு எச்சரிக்கை செய்திருக்கிறது. சிரியாவில் ஐஎஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் டெரரிஸ்ட் குரூப் உள்ளே நுழைந்தால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மற்றவங்க உள்ளே போகிறதுக்கு எங்கள் ஆட்சேபனை இல்லை என்று அமெரிக்கா சொன்னதாக தகவல் வெளியாக இருக்கின்றன. உண்மையிலேயே அங்கே நடந்தது என்ன என்பதை பற்றி இந்த ஊடகங்கள் சித்தரிக்கிற விதத்தில் அதை பார்த்தோம் என்று சொன்னால் உண்மை என்னவென்று தெரியாது. உண்மையிலேயே அங்கே நடந்தது, ஏற்கனவே ரஷ்யாவும் அமெரிக்காவும் இன்னும் இந்த ஆயுத தாங்கிய குழுக்களும் ஆசாத்தும் அதனுடைய அதிபதியாக இருந்த ஆசாத்தும் எல்லோரும் ஒரு வகையாக பேசியே அவர் அங்கிருந்து வெளியேறினார். அவருக்கு ரஷ்யா அடைக்கலம் கொடுத்தது. இது ஏதோ ரஷ்யாவுக்கு தோல்வி என்று பார்க்கிறவர்கள் தவறு செய்கிறார்கள். உண்மை என்னவென்றால், இதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. என்ன விட நாடுகளிலே ஏறத்தாழ ஐம்பது இடங்களிலே அமெரிக்க இராணுவம் அங்கே குடிகொண்டிருக்கிறது, நாட்டோ இராணுவம் அங்கே இருக்கிறது. அதற்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சிரியாவிலே ரஷ்ய இராணுவமும் ஆசாத்தை காக்கக்கூடிய அங்கே ஒரு சர்வாதிகார ஆட்சியை காக்கக்கூடிய இருக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம் என்று அவர் சொல்லி கொண்டிருந்தார்கள். கடைசியில் கொர்பச்சேவ் வெளியில் புட்டின் என்ன பண்ணார்னா, இப்பொழுது நாங்கள் வெளியேறுகிறோம், நீ வெளியேறுவையா என்று அவர் கேட்கிறார். கொர்பச்சேவ் காலத்தில் நடந்தது வேறு. ஆனால் இன்று அமெரிக்காவினுடைய ஐம்பது ஆயுத தளங்கள், நாட்டோவினுடைய இராணுவ பலம், ஏன்னா சிரியா வந்து ஒரு காலத்தில் பிரான்சினுடைய காலனியாக இருந்தது. எனவே அவர்கள் கிளைம் இப்பொழுது அமெரிக்காவும் பிரான்சும் ஆதரிக்கக்கூடிய குழுக்கள் இதை பிடித்திருக்கிறார்கள். இப்ப ரஷ்யாவும் என்ன எச்சரித்திருக்கிறது? சிரியாவில் ஒழுங்கா தேர்தல் நடந்து அவர்கள் ஆட்சியை கொடுக்கணும், அங்கு அந்நிய சக்திகள் தலையிடக்கூடாது. முதல் முதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சிரியா என்ற நாடு இப்பொழுது அந்நிய சக்திகள் இல்லாத ஒரு இடமாக மாறுகிறது. அதுபோல் அங்கு மற்ற இடங்களும் மாற வேண்டும் என்ற ஏக்கங்கள் வலுக்கிறது. எனவே இது ஒன்றும் ஒரு பெரிய அதிர்ச்சி இல்லை. ஆனால் உலகத்தை அதிர்க்கக்கூடிய, அதுவும் முதலாளித்துவ உலகை அதிர்ச்சி தரக்கூடிய இன்னொரு சம்பவம் தென்கொரியா. தென்கொரியால யாரும் எதிர்பார்க்கல. சீன ஜனாதிபதி தன்னுடைய இராணுவ ஆட்சிக்கு அவர் உத்தரவு போட்டார். உத்தரவு போட்ட சில மணி நேரத்திலேயே பாராளுமன்றம் கூடி அவரை நீக்கிறதுக்கு உத்தரவு போட்டார். கடைசியில் ஜனாதிபதி பின்வாங்கி விட்டார். ஜனாதிபதி உத்தரவு போடும் பொழுது இராணுவ ஆட்சிக்கு அவர் சொன்னதான் அதிர்ச்சியை தருகிற விவகாரம். அவர் என்ன சொல்றாரு? தென்கொரியாவில் உள்ள எதிர்கட்சிகள், நோட் பண்ணுங்க, எதிர்கட்சிகள் வடகொரியாவோடு இணைந்து செல்ல வேண்டும், வடகொரியாவும் இணைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய சக்திகள் ஆபத்தானவர்கள், எனவே நான் இதை கொண்டு வந்தேன் அவர் சொல்றார். அப்போ அங்க இருக்கக்கூடிய பெரும் கட்சிகள் சொல்லுதோ இல்லையோ, பெரும்பான்மையான மக்கள் வடகொரியாவும் தென்கொரியாவும் இணைய வேண்டும் என்று சொல்வதால் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இப்போ தெரியும், பின்னாடி போக போக தெரியும், இந்த ரெண்டு நாடுகளும் இணைவது என்பது எப்படி வட வியட்நாம் தென் வியட்நாம் இணைந்ததோ அப்போ அவங்க போராட்டம் நடந்தது. அது அல்லாமல் எதிர்காலத்தில் வடகொரியாவும் இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது என்பதுதான் இது காட்டுகிறது. இது ஒரு உண்மையிலே முதலாளி அதிர்ச்சி தான். இன்னொரு அதிர்ச்சி என்ன தெரியுமா? அமெரிக்க ஆயுத வியாபாரிகள் யுக்ரைனை கண்டித்திருக்கிறார்கள். யுக்ரைனுக்கு கொடுக்கிற ஆயுதங்களை எல்லாம் அந்த இராணுவம் திருட்டுத்தனமா வித்து கொண்டு இருக்கிறது என்று கொள்கிறார்கள். அதை இன்னொரு அதிர்ச்சி என்ன தெரியுமா? அமெரிக்காவுடைய ஜனாதிபதி, இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி, நாளைக்கு ட்ரம்ப் வந்துடுவார். இவர் என்ன பண்றாரு? தன்னுடைய மகன் பெரிய குற்றங்கள் செய்தவர், பலனி என்று சொல்லக்கூடிய ஒரு வருடத்திற்கு மேல் தண்டனை கொடுக்கக்கூடிய குற்றங்களை செய்தவர், தண்டனைக்கு உள்ளானவர். ஜனாதிபதி அந்த தண்டனையை ரத்து பண்ணி பையனை விடுவிக்கிறார். அதாவது கிரிமினல். இப்பொழுது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ட்ரம்ப் ஒரு கிரிமினல், அப்போ இவரும் ஒரு கிரிமினல். இப்போ அப்ரஹாம் லிங்கன் சொன்ன அந்த பழைய வாசகம் இருக்கிறது, அமெரிக்காவினுடைய மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் அரசு என்று சொல்லக்கூடியதுக்கு பதிலாக அமெரிக்க கிரிமினல்களால் கிரிமினல்களுக்காக கிரிமினல் ஆட்சி என்றுதான் இப்பொழுது சொல்ல வேண்டியிருக்கிறது. இது மிகப்பெரிய அதிர்ச்சி அல்லவா? அதை விட இன்னொரு பெரிய அதிர்ச்சி, இஸ்ரேலில் நேத்தியானியாகு மீது, அந்த சியோனிஸ்ட் வெறியன் நேத்தியானியாகு மீது ஊழல் குற்றச்சாட்டு, அங்கே அங்கே போராட்டம் நடக்கிறது. அதோட இன்னொரு அதிர்ச்சி என்னவென்றால், ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே, ஐரோப்பிய யூனியனுக்கிடையே இருக்கக்கூடிய உள் முரண்பாடு வெளிவருகிறது. இவையெல்லாம் பார்க்கிற பொழுது எதிர்காலத்தில் நாட்டோ இராணுவத்தை அந்தந்த நாடுகளிலே ஒதுக்கி வை, அந்நிய நாடுகளில் நாட்டோ இராணுவம் இருக்கக்கூடாது என்ற கருத்து வலுவாக ஆசியாவிலேயும் ஆப்பிரிக்காவிலேயும் தென் அமெரிக்காவிலேயும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவைகளையெல்லாம் இன்று பராமரிப்பதற்கு அமெரிக்கா செலவு செய்தால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரமே சீரழியும். ட்ரம்ப் முன்னால் ஒன்று தான் இருக்குது. ஒன்று, ஒரு பெரிய யுத்தத்தை தொடுத்து அணு ஆயுதத்தை தொடுத்து உலகத்தை அழிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த நாட்டோ இராணுவத்தை வாபஸ் பெற்று எல்லா நாட்டு இராணுவமும் அந்தந்த நாட்டின் பாதுகாப்புக்கே தவிர இன்னொரு நாட்டினுடைய சர்வாதிகாரி ஆட்சியை ஆதரிப்பது என்பது கூடாது என்பது என்ற பாடத்தை சிரியா மூலம் உலகம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே ஒரு புதிய உலகம் உருவாகப் போகிறது. பழைய தனியார் மயம், தாராளமயம் என்ற உலகமயம் என்ற அந்த கோட்பாடு உருவான பொழுது உள்ள இலக்கை நோக்கி அடையவில்லை என்றாலும் அதனுடைய உருவாக்கிய நெருக்கடியால் உலகம் எல்லா நாடுகளும் ஒத்துழைக்கக்கூடிய, எல்லா நாடுகளையும் வர்த்தக உறவை சமத்துவமாக ஆக்கக்கூடிய, எல்லா நாடுகளும் உற்பத்தி உறவிலே குளோபல் செயின் என்று சொல்லக்கூடிய அந்த வர்த்தக உறவிலே ஒரு நேர்மையான உறவை உருவாக்கக்கூடிய ஒரு புதிய உறவை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் தான் எதிர்காலத்தில் அதிகமாக வருகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு புதிய உலகை நோக்கி புதிய பாதையில் உலகம் பயணிக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஏன்னா நம்ம மோடியினுடைய ஊடகங்கள் கதையளந்து அது ஏதேதோ சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்று வெளிநாட்டு ஊடகங்களும் பூர்ஷுவா ஊடகங்களும் உண்மையை சொல்லாமல் அவைகளை மறைக்கிறார்கள். அந்த உண்மைகளை நாம் அந்த ஊடகங்கள் சொல்லக்கூடிய தகவலிலிருந்து தேடி கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த ஊடகங்கள் சொல்லக்கூடிய தகவல்களை அப்படியே நாம் விழுங்கி விடாமல் பரிசீலிக்க வேண்டும். அதில் உண்மை எது என்பதை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. அந்த முறையிலே ஒரு புதிய உலகை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பு கூடியிருக்கிறது என்பதை நமது நாட்டு மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய கடமை, இடதுசாரிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள்.